வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. தூய்மை பணியாளர்கள் போராட்டம் முடிவுக்கு வந்துவிட்டது. சமூக நீதி அரசு வந்து அவர்களுக்கு பல திட்டங்களை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறது. இப்படி ஒரு அரசு இல்லை அப்படின்னு தொல் திருமாவளவன் அவர்கள் பாராட்டி கொண்டிருக்கிறார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மதுரையைச் சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை அறிவிச்சிட்டாங்க. உள்ளிருப்பு போராட்டம் நடத்த போகிறாங்க. அதை தடுப்பதற்கு என்ன பண்ணலாம்? ஏற்கனவே சென்னையில் ஏழரை ஆகி போச்சு, மதுரையில் நடந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து தலைமைக்கு தெரிஞ்சதா இல்லையா? ஒரு பக்கம் இங்கே போராட்டத்தில் அடிதடி நடந்து கொண்டு இருக்கும்போது முதல்வர் கூலி படம் பார்த்துட்டு இருக்காரு. இதை திருமா அவர்கள் ஏன் மறந்து போய் விமர்சிக்கலையா, இல்லை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்காரா நமக்கு புரியல. அப்படிப்பட்ட இன்னைக்கு வந்து திருமாவுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது வெளியான சர்வேல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நிலைமையிட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒரு அதிர்ச்சியான உண்மை. இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஆன்மீக அமைச்சருக்கு நேரடியாக எச்சரிக்கை விடுத்த மூத்த அமைச்சர், எப்போ கட்சிக்கு வந்தீங்க, எவ்வளோ நாளாக அரசியலில் இருக்கீங்க, எந்த பதவிக்கு நீங்கள் இருக்கீங்க, நான் எவ்வளோ நாளுக்கு முன்னாடி அமைச்சராக இருக்கேன், நீங்கள் பாட்டு எல்லா இடத்துக்கும் பஞ்சாயத்துக்கு பண்ணிகிட்டு இருக்கீங்கிற ரேஞ்சுக்கு பேசிய விஷயம். அதாவது ஆன்மீக அமைச்சர் மீது பல அமைச்சர்கள் இன்றைக்கி கோபத்தில் இருக்கிறார்கள். ஏற்கனவே சிவசங்கருக்கும் அவருக்கும் ஒரு ஒரு ஏற்கப்பட்ட பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. தீப அமைச்சருக்கும் அவருக்கு ஒரு பிரச்சனை. சென்னையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான எம்எல்ஏக்கள், ரெண்டு எம்எல்ஏக்கள் தான் அவர் ஆதரவாளர்கள், மற்ற எல்லாரும் அவருக்கு எதிராக இருக்கிறார்கள். ஏற்கனவே மே தெரியும், மேயர் போய் வந்து துணை முதல்வர்கிட்டே போய் கம்ப்ளைண்ட் பண்ணதாகட்டும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது பேசுவதற்கு. எல்லாத்தையும் தாண்டி இந்த அடுத்த தூய்மை பணி பணியாளர்கள் போராட்டத்தை இந்த அரசு எப்படி கையாளப் போகிறது? எப்போ கேட்டாலும் வந்து அதிமுக ஆட்சியில் வந்து தனியார் மயக்கு மா மாக்குனாங்க அப்படின்னு தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்கிறாரு. கரெக்டு தான், அதிமுக ஆட்சியில் தனியார் மயமாக்கினார்கள். அப்போது இந்த பிரச்சனை எழுந்ததா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். பத்து மண்டலங்கள் ஆக்குனாங்க சென்னையிலங்கிறீங்க. அந்த பத்து மண்டலங்களை ஆக்கும்போது வேலுமணிக்கோ இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கோ இல்லை இந்த அரசுக்கு எதிராக யாராவது போராட்டத்தில் கூச்சாங்களா? என்ன நடந்தது? அவங்களால அந்த போராட்டத்தை கையாள தெரிஞ்ச உங்களுக்கு ஏன் கையாள தெரியவில்லை? கேட்டால் அடிமை அரசுங்கிறீங்க. அடிமை அரசு சூப்பராக கையாள க கையாண்டுட்டாங்களே, நீங்கள் தான் யாருக்கும் பயப்படாத அரசாச்சே. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நீங்கள் வந்து ஒரு அற்புதமான ஒரு முடிவை எடுத்திருக்கலாமே இல்லையா? ஏன் எடுக்கலை? கேட்டால் தூய்மை பணியாளர்கள் போய் முதலமைச்சரை சந்திச்சதா ஒரு வீடியோ போடுறீங்க. எல்லாமே வீடியோ தான். அல்வா வீடியோ ஒன்று, அப்பா வீடியோ ஒன்று, கூலி படத்தை பார்த்தாலும் ஒரு வீடியோ, அமரன் படத்தை பார்த்தாலும் ஒரு வீடியோ, ஜெய்பீம் படத்தை பார்த்தாலும் வீடியோ, வீடியோ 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 தான். அதாவது ஏன் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகலங்கிறதுக்கு ஒரு வீடியோ, போனதுக்கு வீடியோ இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு நிலை வித்துவான்களே பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுடன் ஸ்டாலின் அது இதெல்லாம் மக்களுக்கெல்லாம் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. தொடர்ச்சியாக இன்றைக்கி அம்பலப்பட்டு திமுக நிற்கிது நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருந்தோம். இது திராவிட மாடல் அல்ல. கேட்டால் வந்து கலைஞருடைய நினைவுகளை நாங்கள் போற்றக்கூடிய அரசுன்னு கலைஞர் இதையா சொன்னார், நமக்கு ஒன்றும் புரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மதுரையில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் போராட்டம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் எல்லாரும் சொல்கிற மாதிரி கம்மியான பேர், இது வந்து வாக்கு வங்கி பெருசாக இல்லை, கரெக்டு தான். ஆனால் கம்மியான பேர், ஆனால் பார்த்த மக்களின் எண்ணிக்கை எவ்வளோ, இந்த அரசுக்கு மீது எவ்வளோ பெரிய அவப்பெயர் வந்திருக்கு.
துப்புரவு தொழிலாளர்கள் அவங்க வயிற்றுல அடிக்கிறீங்களே. அதாவது என்னென்னா, நீங்கள் பெரிய தொழில் முதலீடுகள் கொண்டு வந்துட்டோம், ரெட்டை இலக்கத்தில் ஜிடி ஜிடிபினா மக்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? ஜிடிபி ரெட்டை இலக்கத்துக்கு போச்சுங்கிறீங்க. தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை எடுபடுமா, ஜிடிபி எடுபடுமா? கொஞ்சம் யோசனை பாருங்க. கீழடி கீழடிங்கிறீங்க, கீழடி பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? கீழடி வேணும் தான், ஆனால் அது எத்தனை பேர் எத்தனை என்ன பிரச்சனை அதில் உங்களுக்கு? எப்போ பார்த்தாலும் கீழடி பெருமை கீழடி பெருமை, சோத்துக்கு இல்லாமல் அவங்க ரோட்டில் உட்காந்துருக்காங்க பதிமூணு நாளாக கேட்டால் கீழடி பெருமை பேசிகிட்டு இருக்கீங்க. இதையெல்லாம் தாண்டி திருமாவர்கள் அதெல்லாம் இல்லை, அதிமுக ஆட்சியில் பண்ணிட்டாங்க. இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமி திமுகவை திட்டினா உடனே இவர் வந்து முன்னாடி நின்று என்ன அடிங்க முன்னாடி நான் நிற்கிறேன் தீ திமுக ஆதரவான்னு சொல்கிறது எந்த விதத்தில் சரி நமக்கு ஒன்றும் புரியல. ஏன் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய என்னென்னா ஒன்றும் புரியல. திருமா அவர்கள் ஏன் இந்த மாதிரி ஆகிட்டாரு? ஒரு டெய்லி காலையில் ஆரம்பித்து சா சாயங்காலத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பத்து தடவை என்னை கூட்டணியை விட்டு பிரிக்க சதி பண்ணுறாங்க. ரைட்டுங்க, சதி பண்ணுறத சொல்லதாங்க செய்வாங்க. நீங்கள் ஏங்க இதுக்கு ரியாக்ட் எப் நான் தொடர்ந்து இதை பேசிகிட்டு இருக்கோம், ஆரம்பத்திலேருந்து இதான் பேசிகிட்டு இருக்காரு. இது ஏன் அவர் பேசுகிறாருன்னு புரியல. அப்போ திமுகவோட கூட்டணியிலேருந்து உங்களை பிரிக்க முடியாது, ரைட்டு, பிரிக்க முடியாது, கூட்டணியிலே இருங்க. ஆனால் திமுக செய்கிற எல்லா மக்கள் விரோத செய்திகள், அது வேங்கை வயலாக இருந்தாலும் சும்மா கண்டிப்பீங்க, அதோடு விட்டுருவீங்க. சாம்சங் பிரச்சனை கண்டிப்பீங்க, விட்டுருவீங்க. ஆணவ படுகொலை கண்டிப்பீங்க, விட்டுருவீங்க. எல்லா பிரச்சனையும் கண்டிப்பீங்க, விட்டுருப்பீங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை மட்டும் கண்டிக்க கண்டிப்பீங்க, ஆனால் அவர்களை தோக்கடிக்கணும்னு நினைப்பீங்க. எந்த விதத்தில் சரி? கூட்டணி மந்திரி சபையிலேயே அங்கம் வச்சிருக்கீங்க. இன்றைக்கி வந்து திருமா அவர்கள் கூட்டணியில் அங்கம் வகிச்சிருந்தால் திமுகவுக்கு விட்டு கொடுக்கலாம். மக்கள் உண்மையிலே நீங்கள் வெளியில் யார்கிட்ட தீ தீர்மா கட்சியிலே கேளுங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்க கட்சியிலே எத்தனை பேருக்கு வந்து திருமாவுடைய நடவடிக்கைகள் பிடிக்கும்? ஏதோ தலைவர் பண்ணுறாருங்க, வேற என்னங்க பேசுறது? திமுக கொடிக்கம்பம் நடவிட மாட்டேது, பட்டியலின மக்களுக்கு எதிரான குற்றங்கள் நிறைய ஆகிப்போச்சு. ஆனாலும் திமுக விட்டு கொடுப்பேன்னு கொடுத்தா என்னங்க பண்ணுறது? அதுக்கு சொல்கிற காரணம் என்ன? திமுக ஓட்டு போயிட்டா எங்கே நிற்கிறோம்? கரெக்டு, திமுக போயிட்டா எங்கே நிற்கணும்? ரோட்டில் தான் நிற்கணும். ஏன்னா பனையூருக்கு போனால் ஜெயிக்க முடியாது. இந்த பக்கம் அதிமுக பிஜேபி கூட்டணியில் சேர முடியாது, ஏன்னா அங்கே இருக்குது. வேறு என்ன பண்ணலாம்? தனிச்சு நின்று தோற்று போகலாமா? தங்களுக்குன்னு ஒரு எதிர்காலம் வேணாமா? ரெண்டு மூணு எம்எல்ஏ இருந்தால் தானே நினச்சதை சாதிக்க முடியும். கரெக்டு, திரும்ப சொல்கிறது கரெக்டு. ஆனால் என்னென்னா ரெண்டு மூணு எம்எல்ஏக்கள் நீங்கள் போய் என்ன சாதிச்சிங்க? ஒன்று. இன்னொன்று, கூட்டணியை விட்டு விலகணும்னு யாரும் சொல்லவே இல்லையே. இப்போ இந்த மாதிரிலாம் விஷயங்கள் வருது. ஒன்று வேணால் இந்த ஆணவ படுகொலை சொல்கிறீங்க, நேராக போ போய் இந்த மாதிரி ஆவண படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்றுங்க, இல்லைன்னா வந்து இந்த தடவை உங்கள்கிட்ட நிற்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். எப்போ என்ன கூட்டணியா? திமுகவோட தான் கண்டிப்பாக கூட்டணி. ஏன் சொல்கிறீங்க? கூட்டணி பற்றி தேர்தல் ஆணைய தேர்தல் வரும்போது முடிவு பண்ணிக்கலாங்க. இப்போதைக்கு என்னங்க திறந்து வச்சு கதவை திறந்து வச்சுருக்கோம், அவ்வளோதான். எடப்பாடி பழனிசாமி உங்களை பற்றி சொல்கிறதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடுதா இல்லையா? மது ஒழிப்பு மாநாடு கரெக்டுங்களா? அதுக்கு நீங்கள் திமுக காரங்களை வச்சு பேச வைக்கிறீங்க. ஏங்க மதுவை விற்கிறதே அவங்க தான். கொஞ்சம் யோசனை பாருங்க. அதான் திருச்சி வேலுசாமி சொன்னார், அண்ணா அண்ணாவினுடைய ஆவி உங்கள் ம உங்கள் உள்ளே இறங்கி இருக்குன்னு ஒரு அமைச்சர் சொல்கிறார். அப்படி இறங்கி இருந்தால் டாஸ்மாக்கை முதல்ல தடை பண்ணுங்கப்பா சொல்கிறாங்களா இல்லையா? போதைப் பொருட்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் கிடைச்சது, குட்கா புகழ் விஜயபாஸ்கர் நீங்கள் இப்போ கிடைக்கலையா? போதைப் பொருளுக்காக நடிகர்கள் எவ்வளோ பேர் கவலை கைது பண்ணுறாங்க, எத்தனை கோடியிலான மதிப்புகள். அதுக்கப்புறம் அந்த கேஸ் என்னாச்சுன்னே தெரில.
பிகினிங் ஓப்பனிங் நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி தான் வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் எல்லாத்துமேலேயும் கேஸ் போட்டிங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னே தெரியல. கேட்டால் இடி வந்து உங்களுக்கு யூஸ் ஆகுது. ஏதாவது இடி ரைடு வந்ததுன்னா பேலா பிஜேபி பழி வாங்குது, பாசிச பாஜக. இன்னொன்று ஆளுநர் ஏதாவது ஒன்று பேசிட்டு போகிறார், அதுவும் உங்களுக்கு பெனிஃபிட் ஆகுது. அடிக்கடி அமித்ஷா மோடி எப்பயாவது வந்தாருன்னா அதுவும் உங்களுக்கு நல்லது. இவங்கெல்லாம் வந்து திமுகவை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். திருமா அவர்களுக்கு ப எல்லா எடுத்த எல்லா சர்வே அதுதான். திருமா அவர்களுடைய வாக்கு வங்கியில் பெருமளவுக்கான சேதாரம் வந்திருக்குது. விஜய் அவர்கள் பெருமளவுக்கு பிரிக்கிறார். இதை வந்து இந்த திருமா அவர்களுக்கும் அங்கே இருக்க குழுக்களுக்கும் நன்றாக தெரியும். தெரியாமலாம் இல்லை. எலெக்ஷன் ரிசல்ட்டை பாருங்கள். எல்லாரும் சொல்கிறாங்களே சீமான் ஓட்டை பிரிக்க போகிறாருன்னு, ரிசல்ட் பாருங்கள். சீமான் ஓட்டு போவோம், இவங்க ஓட்டு பெருமளவுக்கு போகுது. எல்லா கட்சியும் அடித்து உடைக்கிறாருங்க அவர். அதனால் விஜய் அவர்கள் வந்து இப்போ வந்து திமுக மட்டும் உற்று நோக்கல, எல்லா கட்சியும் தான் உற்று நோக்குது. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், அவர் ஒரு தவிர்க்க முடியாத சக்தி தான், ஜெயிக்க போகிறாருன்னு சொல்லல, தவிர்க்க முடியாத சக்தி, எழுதி வச்சுக்கோங்க. இந்த இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது திமுக இன்னும் ஏழு மாதம் இருக்குது. ஏற்கனவே வந்து திமுக வந்து சொன்ன விஷயத்தை எதுவுமே செய்யலை. ஒன்று வேணாம், துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஆதரவாக சிபிஎம் போராடியது. திரும்ப எங்கே போனார்? கேட்டால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து திரும்ப எதுவும் செய்யலை எதுவும் செய்யலைன்னா சொல்கிறாங்க, ஒரு தவறான பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள்னு சொல்கிறார். நம்ம என்ன கேட்குறோம், பதிமூணு நாள் அவங்க போராட்டம் நடத்துகிறாங்களே, நீங்கள் முதல்வர்கிட்ட பேசியிருந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த வலிமை பிரகாரம் தீர்த்திருக்க முடியுமா முடியாதா? ஏன் தீர்க்கலை? தீர்த்திருந்தால் வரலாறு உங்களை பேசும்ல. கொஞ்சம் யோசனை பாருங்க. அருந்ததியர் உள்ஒதுக்கீடு சம்பந்தமாக நீங்கள் வந்து மேல்முறையீடு பண்ணது அதெல்லாம் எவ்வளோ பெரிய பிழை. அதாவது முரண்பாடுகளின் மொத்த உருவமாக அவரவர் ஆயிட்டீங்களே. அதாவது இப்போ திருமா அவர்கள் அப்படின்னா இது வரைக்கும் பிஜேபிக்கு விலை போகாதவர், கரெக்டாக இருப்பார்ப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க மத்தியில் உங்களுக்கு உங்கள் உங்களுடைய இமேஜ் சரிஞ்சிட்டு இருக்குது தெரியுமா தெரியாதா? நீங்கள் தவறே பண்ணாமல் திமுக பண்ணக்கூடிய தவறுகளெல்லாம் உங்கள் தோள் மேலே ஏன் போட்டுக்கிறீங்க? எடப்பாடி பழனிசாமி கேட்குறது சரியா இல்லையா? எடப்பாடி பழனிசாமி ஒரு முடிவு வந்துட்டார், ஒரு அளவுக்கு தாங்க பொறுமை. கம்யூனிஸ்டெல்லாம் பொழந்து கட்டுறதுக்கு காரணம் அதுதான். எப்படியும் வரமாட்டீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஆமாங்க, நீங்கள் பணம் வாங்கினீங்களா இல்லையா? ஆமாம் வாங்கினேன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. கம்யூனிஸ்டுகள் கம்யூனிஸ்டுகள்ங்கிறீங்களே, கம்யூனிஸ்டுகளுக்கு சாம்சங் பிரச்சனையில் வந்து கம்யூனிஸ்டுகளை வந்து நள்ளிரவு கைது பண்ணுறாங்களே ஸ்டாலின், இது உங்களுக்கு உடன்பாடா? துப்புரவு பணியாளர்களை நள்ளிரவு கைது பண்ணுறாங்களே உங்களுக்கு உடன்பாடான்னு கேட்டால் கம்யூனிஸ்டுகள் என்ன பதில் சொல்லுவாங்க? ஏதாவது கேட்டால் எடப்பாடி காலத்தில் தான் பண்ணீங்கிறீங்க. அதான் தொடர்ந்து சொல்கிறோம், எடப்பாடி வேணாம் தாங்க ஸ்டாலினுக்கு வந்தீங்க. எப்படி எடப்பாடி விட ஸ்டாலின் மேம்பட்டவராக இருக்கிறார்? வேலுமணி வந்து மாநகராட்சியில் இருக்கும்போது தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையில் இந்த அளவுக்கு பிரச்சனை வரலையே, என்ன காரணம்? அவங்க எப்படி அணுகுனாங்க, நீங்கள் எப்படி அணுகுறீங்க? நள்ளிரவு எல்லாத்தையும் தூக்கு தூக்கி அரெஸ்ட் பண்ணுறது நியாயமா? அது அரெஸ்ட் பண்ணிட்டு அடுத்த நாளே அவங்களுக்கு ஏதாவது நலத்திட்டங்கள் இருக்கிறது, ஸ்டாலின் மாதிரி இல்லைன்னு புகழ்ந்து பேசுகிறீங்க. இன்னொன்று வந்து துறை அமைச்சரான கே நேரு அவர்கள் பேசாமல் sekar babu அவர்கள் பேசுகிறாரு. அதில் வேற ஒரு ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குதான். எத்தனை வருஷமாக நீங்கள் அமைச்சராக இருக்கீங்க, இந்த வேலையெல்லாம் எங்ககிட்ட வச்சுருக்காதீங்க அப்படின்னு நேரு அவர்கள் நேரடியாக பேசியதாக சொல்லப்படுகிறதே. அமைச்சர்களுக்குள்ளேயே எவ்வளோ முரண்பாடை நம்ம பார்த்துருக்கோம். இங்கே கிளாம்பாக்கத்தில் இது கடை ஒதுக்கிறதுல மூணு அமைச்சர்கள் பிரச்சனை. ஒருத்தர் இத்தனை இத்தனை வீடு இத்தனை கடை கேட்குறாரு, இன்னொருத்தர் இத்தனை கடை, இன்னொரு இத்தனை கடை.
அப்போ இவர் கேட்டால் வந்து கிளாம்பாக்கத்தில் வந்து பேர் வைக்கிறீங்க, உங்கள் அப்பா பேர் வச்சுக்கிறீங்க, ஆனால் பஸ் வசதி இல்லை. மூணு நாளாக பஸ் வசதி இல்லை, மக்கள் அல்லல் பட்டாங்களா இல்லையா? முதல் நாள் பிரச்சனை நடக்கும்போதே உளவுத்துறை சொல்லியிருக்கணுமா வேணாமா? மூணு நாளாக இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. போன தடவை அந்த வந்துட்டு வந்துட்டு இருக்க யாராவது உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? இதெல்லாம் விட்டுட்டு வந்து சமூக நீதி காத்த அரசு, நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெரிய அளவுக்கு ஜெயிக்க போகிறோம். எப்படி ஜெயிப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தா? கொஞ்சம் யோசனை பாருங்க. கேட்டால் எடப்பாடி பழனிசாமி பிஜே ஏங்க பிஜேபியோட ஒரு கூட்டணி போயிட்டார், ரைட்டுங்க, உங்களுக்கு இன்னும் சந்தோஷம் தானே, பாசிசத்தோட கூட்டணி போயிட்டாரு சந்தோஷம். ஏன் அதை தொடர்ந்து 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 சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? இப்போ எடப்பாடி பழனிசாமி சவால் விடுறாருல, ஈடியை பார்த்து உங்களுக்கு பயம், தொடர்ந்து ஈடி வந்து உங்களுக்கு ரைடு பண்ணும். நம்ம பொறுத்த வரைக்கும் ஈடிங்கிறது ஒரு சடங்கு தான், ரைடு பண்ணுவாங்க அவ்வளோதான். ஆனால் என்னென்னா ரைடு மூலமாக இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஐ பெரிய சாமி அவர்களை முடக்கிடலாம்ல, ஓரளவுக்கு சாதிப்பாங்க. எலெக்ஷன் வரைக்கும் இது ஓடும். இது மட்டும் இல்லைங்க, நம்ம இன்னும் சொல்கிறோம், எழுதி வச்சுக்கோங்க, நம்ம ஏற்கனவே சொன்னதான், இது இதோடு நிற்காது. இருபத்தி ரெண்டாம் தேதி அமித்ஷா வர்றார். அமித்ஷா ரொம்ப சீரியஸாக தமிழ்நாட்டை பார்க்குறாரு, நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இவ்வளவு இவ்வளவு நாள் தொடர்ந்து வர வர முக்கியமான கூட்டத்தெல்லாம் விட்டுட்டு வர்றாரு. அப்போ பிஜேபி சும்மா இருக்குமா? பிஜேபி உங்களை ஒரு வழி பண்ணுன்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் இவ்வளோ கொள்ளடிக்கிறீங்களே, ஆனால் கேட்க மாட்றாங்க. அங்கே மேம்பாலம் கட்டுறோம், இங்கே மேம்பாலம், அடி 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 அடின்னு அடிச்சிட்டு இருக்க வேண்டியது. இது தொல் thirumavalavan அவர்களுக்கு தெரியாதா? கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு தெரியாதா? கொஞ்சம் யோசனை பாருங்க. என்ன ஒன்று திமுகவுக்கு முட்டு கொடுக்கணும், ஏன் ஏன்னே நமக்கு ஒன்றும் புரியல. என்ன காரணமாக இருக்கும் திமுகவுக்கு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? கூட்டணி தர்மம், கூட்டணியிலேயே நீங்கள் இல்லை, எலெக்ஷன் போது பார்த்துக்கலாம். நீங்கள் மிரட்ட ஆரம்பிச்சிங்கன்னா திமுக உங்களுக்கு பின்னால் வருங்க. கொஞ்சம் யோசனை பாருங்க. ஒரு செங்கலை உருவினா போதும். இதே மாதிரி தான் மக்கள் நல கூட்டணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும்போது திரும்ப தான் வெளியில் வந்தார். போச்சா ஆட்சி போச்சா? ஜெயலலிதா அம்மா மறுபடி வந்தாங்களா? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல நெருக்கடிகள் இருக்கிறது. திருமா அதாவது எடுத்துட்டு இருக்கக்கூடிய சில வரலாற்று பிழைகள் அப்படிங்கிறது எதிர்காலத்தில் அது வந்து ஒரு அது எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏன் இந்த அளவுக்கு அவர் வந்து இறங்கி பேசுகிறார் அப்படிங்கும்போது ஏதோ ஒரு காரணம் பின்புலமாக இருக்க வேண்டும். பிஜேபிக்கெல்லாம் வளைந்து கொடுக்காதவர் திமுகவுக்கு இவ்வளோ வளைந்து கொடுக்குறாரு. அதாவது திமுக பேசுறதுக்கு முன்னாடி அவர் வேகமாக பேச வர்றார். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம், மதுரையில் நடக்கக்கூடிய போராட்டம் நடக்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணலாம்? ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி மதுரையில் நடக்கக்கூடிய பிரச்சனை, மாநகராட்சியில் நடக்கக்கூடிய பிரச்சனை எல்லை மீறி போய் பொதுமக்கள் பார்வைக்கு வந்துருச்சு. இத்தனை கோடி வந்து அங்கே இருக்கக்கூடிய மண்டல தலைவர்கள் முறையீடு பண்ணியிருக்காங்கன்னு மேயருடைய கணவரையே அரெஸ்ட் பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய கூட்டு கொள்ளை நடந்து நடந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ இதுவெல்லாம் இன்றைக்கி தேர்தல் நேரத்தில் எதிரொலிக்கும். இப்போ மதுரையில் இருக்க தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணும்போது மக்கள் எப்படி பார்ப்பாங்க? ஏப்பா நீங்கள் மட்டும் கோடி கோடியாக கொள்ளடிச்சிங்க, தூய்மை பணியாளருக்கு உள்ளது ஒழுங்காக அந்த ஒப்பந்த பணியாளர்கள் ஒழுங்காக கொடுக்கணுமா கேட்பாங்களா இல்லையா? அதனால் பிரச்சனைகள் நிறையாக ஆகிவிட்டன. தொடர்ந்து நிறையா நம்ம அண்மை தகவலை தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். மீண்டும் சந்திப்போம். நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல விஷயங்களில் நம்ம வந்து நிறையா கருத்துக்களை சொல்லியிருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.